அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி அறு ஐம்பத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று, பாடல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. முயற்சியிலே வரக்கூடிய ஒன்றொரு பாடல் இது. தம்மால் முடிவதனை தாமாற்றி செய்கல்லார், பின்னை ஒருவரால் செய்வித்தும் என்றிருந்தால், செல் நீர் அருவி மலை நாட பாய்பவோ வெந்நீரும் ஆடாதார் தீ. பறந்து செல்கின்ற அருவியை உடைய மலைநாட்டு அரசனே என்று மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்வதான பாடல். தம்மாலேயே முடிக்கக்கூடிய ஒரு காரியத்தை தன்னுடைய முயற்சியாலே சுலபமாக முடிக்கக்கூடிய ஆரதி காரியத்தை செய்யாமல் ஒருவன் அதை பிறிதொருவருக்கு கொடுத்து அவர்கள் மூலமாக செய்து கொள்வா செய்து கொள்ளலாம் என்று சோம்பி இருப்பானாகில் அது எப்படி இருக்கிறது என்றால், வெந்நீரிலேயே குளிக்க பயப்படுகிறவன் தீக்குள் பாய்வது எப்படி என்று சொல்லுகிற பாடல். தம்மால் முடியும் செயலை தாம் தான் செய்ய வேண்டுமே ஒழிய சோம்பல் பட்டு கொண்டு பிறரிடம் கொடுப்பது என்பது அந்த காரியத்தை கெடுப்பதோடு அல்லாமல் நம்முடைய முயற்சியையும் தடுக்கும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். அதற்கு உதாரணமாக என்ன சொல்கிறார் என்றால், ஒருவன் வெந்நீரிலே குளிப்பதற்கே பயப்படுகிறான். வெந்நீர் சூடுன்றது குளிக்கிற அளவுக்கு இருக்கிற சூட்டில் குளிக்கிறதுக்கே பயப்படுற ஒருத்தன் தீக்குள்ளே புகுந்து வருவேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சிரிப்பாக இருக்கும்ல. அதுபோல தன்னால் செய்து முடிக்கக்கூடிய காரியத்தை கூடிய சோம்பேறித்தனத்தினால் மற்றவர்களிடம் கொடுத்து செய்து கொள்ளலாம் என்று இருப்பது முட்டாள்தனம். அப்படி செய்தல் என்பது சரியானதாக இருக்காது என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தம்மால் முடிவதனை தாம் ஆற்றி செய்கல்லார், பின்னை ஒருவரால் செய்வித்தும் என்றிருந்தால், செல்நீர் அருவி மலைநாட பாய்பவோ வெந்நீரும் ஆடாதார் தீ. நன்றி, வணக்கம்.